ஒரு காலத்தில் பாதுகாப்பிற்காக வெளிநாடுகளை முழுமையாக சார்ந்திருந்த India இன்று உலக நாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் நிலைக்கு உயர்ந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சிக் காலத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஏற்பட்ட முன்னேற்றம் இதற்கு சாட்சியாக உள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை பிரேசிலுக்கு வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆகாஷ் என்பது இந்தியாவில் முழுமையாக தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு. தரையிலிருந்து வானில் பறக்கும் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் இதற்கு உண்டு. எதிரி நாடுகளின் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் போன்றவற்றை வானிலேயே கண்டறிந்து அழிக்கும் திறனை கொண்ட இந்த ஏவுகணை தற்போது பல நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த நிலைமையில் பிரேசில் மற்றும் India இருதரப்பு பாதுகாப்பு துறையில் இணைந்து செயல்பட ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக ஆயுதங்களை இணைத்து உருவாக்கவும் மேம்படுத்தவும் இரு நாடுகளும் திட்டமிட்டுள்ளன. இதன் தொடக்கமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணைகளை பிரேசிலுக்கு வழங்க மத்திய அரசு முன்வந்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் பிரேசில் துணை அதிபர் ஜெரால்டோ அல்கமின் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோஸ் முசியோ மோண்டிரோ பில்ஹோ ஆகியோர் டெல்லி வந்து இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்தனர். இருதரப்பு பாதுகாப்பு துறைகள் இணைந்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விரிவான ஆலோசனையும் நடைபெற்றது. இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாவது: India பிரேசில் இருதரப்பு ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக ஆகாஷ் ஏவுகணைகளை பிரேசிலுக்கு வழங்கும் பணிகள் நடைபெறவுள்ளன. எதிரி விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்களை வானிலேயே இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலிருந்து தாக்கி அழிக்கும் திறன் இவைக்கு உண்டு என்றனர். இந்த முயற்சியால் India பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு பெற்ற நாடாக மட்டுமின்றி பிற நாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் நிலைக்கு முன்னேறியிருப்பதை உலகம் உணர்ந்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்த போதும் அந்த சவால்களை தாண்டி இம்முயற்சியை வெற்றிகரமாக முன்னெடுத்திருப்பது மோடி தலைமையிலான மத்திய அரசின் சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவை முடக்க பாகிஸ்தானை பயன்படுத்தி இந்தியாவின் வளர்ச்சியை பல காலம் பல அரசுகள் தடுத்து வந்தன. ஆனால் இப்போது India உலக வல்லரசுகளுக்கு சவால் விடும் வகையில் வளர்ந்தது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானை டீல் செய்ய ஆப்கானிஸ்தான் போதும் என்ற நிலையையும் உலகிற்கு உணர்த்திவிட்டது.